சீனமங்கலம் கிராமத்தார்கள் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படுகிற பைக்கு போயிருங்க, போயிருங்க. வீடியோ தவிர யாரும் இருக்க கூடாது, உள்ள போயிருங்க. கத்த விடாதீங்க, காலையில போயிருங்க.
ஓ
மாடு விட்டாது, போட்டுமியா போட்டுமியா. போட்டு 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 போட்டு.
ஓடி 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 ஓடி
முதலாவதாக கலிங்காக்கோ காலமரவார் காளி துணை. போட்டு மா, கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. இழுத்து போ இழுத்து போ.
ஓடி ஓடி ஓடி
ஆகா கம்மா போட்டு.
ஓடி ஓடி ஓடி
முதலாவதாக மஞ்சக்கரை கார்போட் மேலேசா பதினெட்டாம் படி கருப்பரதுணை ஜெகதீஸ்வரி கொடிவயல் மேற்கு சின்ன கருப்பர் அவர்களுடைய மாடு கே வி எஸ் ரேக்கலா நண்பர்கள்.
ஓடி ஓடி. ஏய் என்னடா அது?
தற்பொழுது இரண்டாவதாக கரணிக்காடு காட்டு மச்சான் பெரிய செங்கீரை எம் கே சி பிரதர். மூன்றாவதாக கந்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். ஒன்றல்ல இரண்டு மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். முதமாடு மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி கொடிவயல் மேற்கு பூமாரி எம்மன் கே வி எஸ் ரேக்கலா நண்பர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பச்சத்தோங்கு பாலா. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில் பனிரெண்டு. இரண்டாவதாக பெரிய செங்கீரை எம் கே சி பிரதர்
சொல்லுங்க எப்படின்னு. ஆ ஓடி அப்படியே அப்படியே ஓடி.
காரணிக்காடு காட்டு மச்சான் ஓட்டி வருகின்ற சாரதி அருணாச்சலபுரம் பிளாக் மணி. மூன்றாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம்.
ஆ ரெண்டு மாடை விட்டுறேனே. அது இது அப்படின்னு ஓரமாக வச்சுக்கோங்க. ஆ ஓரம் ஓரமா. ஆ ஓடி ஓடி
பனிரெண்டு வண்டிகள். முதலாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி. இரண்டாவதாக கள்ளக்குறிச்சி நாச்சியார். மூன்றாவதாக கரணிக்காடு காட்டுமஸ்தான் பெரிய செங்கீரை எம் கே சி பிரதர். தற்பொழுது நான்காவதாக கருப்பூர் வீரையா சேர்வு நினைவாக மணி ஆவிந்த அச்சிடி பிளாக் செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. ஐந்தாவதாக சிலாத்தனி காளியம்மன் தேவியங்குடி தங்கமகன் கருப்பு.
ஓடி ஓடி ஓடி. போவா. ஆ ஓடி ஓடி.
முதலாவதாக மஞ்சக்கரை யார் போர்டு ஜெயிச்சா? முதலாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி.
ஆ ஓடி ஓடி.
சார் கொஞ்சம் போய் மாடு ரொம்ப பக்கத்துல வரும்.
ஆனால் இடம் அந்த ஓரம் வச்சுக்கோங்க. இடம் கிடச்ச ஓரமாக நிப்பாட்டிக்கோங்க. ஆ இறங்கி மாட்டியா? ஆ ஏறி ஏறி ஓடி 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 ஓடி. ஸ்லோ பை. ஆமாம், அது ஸ்லோ பை. ஸ்லோ ஸ்லோ பை. ஆ ஓடி வா. ஆ பை.
வடநாடு பாலக்கோட்டை நண்பர்கள்
ஓடி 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 மாடு ஓடி ஓடி.
ஐந்தாவதாக சிலாத்திரி காளியம்மன் வேதியகுடி தங்கமகன் கருப்பன்.
அப்படியே ஸ்லோ பை.
மதமாடு மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி கொடிவயல் மேற்கு பூமாரி அம்மன் K V S rekla போட்டுக்காரு.
ஸ்லோ ஸ்லோ இல்லை போகலாம் போகலாம் மாறட்டும்.
இரண்டாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். மூன்றாவதாக காரணிக்காடு காட்டு மஸ்தான் கார் போட்டு கார் போட்டு வா பைக் போ பைக் போ கார் போட்டுமியா கார் போட்டுமியா கார் போட்டுமியா காரணிக்காடு.
ஆ போக
நான்காவதாக சிலாத்தனி வேதியங்குடி. முதமாடு மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி. கொட்டிவைகள் மேற்கு பூமாரி அம்மன் கேவிஎஸ் ரேக்கலா நண்பர்கள். இரண்டாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் லேசா குறைச்சு போன வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். மூன்றாவதாக காரணிக்காடு காட்டு மஸ்தான் பெரிய செங்கீரை எம் கே சி பிரதர். நான்காவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு சிலாத்தனி காளியம்மன். ஐந்தாவது
ஸ்லோ பண்ணிக்கிறேன்.
கொடிக்கு போக வேண்டாமா?
போய் வந்துச்சா?
வந்துச்சுயா?
இரண்டாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார்.
இல்லை ஃபோனை காட்டி வந்துருக்காங்க.
ஆ
போய் காட்டி வந்துருக்கேன். போய் வந்துச்சா?
என்ன கொடி நான் வந்துருச்சு.
இல்லை லைட்டாக லைட்டாக ஸ்லோ
மூன்றாவதாக கரணிக்காடு காட்டு மஸ்தான்.
ஆ
கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்க.
நான்காவதாக சிலாத்தனி காளியம்மன்.
இந்த காட்டி விடு.
ஐந்தாவதாக கொடிக்குளம் ஏ கே எம் கணேஷ்.
கொடி எனக்கு இல்லப்பா.
பன்னசுண்டு பாலாவா திருக்கலைக்காடு ராஜமாணிக்கமா அருணாச்சலம் சிலாத்தனி கைலாசமா.
ஓடி ஓடி
மீண்டும் முதலாவதாக மஞ்சக்கரை
போயிடுவா மாமாட்டுக்கு.
பதினெட்டாம் படி கருப்பர்
ஓடி வந்துச்சா? சரி போயிடுங்க. கொடி இன்னும் வரல. வரல.
ஜெகதீஸ்வரி கொடிவயல் மேற்கு பூமாரி அம்மன் ரேக்கலா நண்பர்கள்.
பொறுமையாக பொறுமையாக போயிடுங்க. அது போட்டும் போட்டும்.
இரண்டாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள்.
மைய மைய மாடு வருது.
ஏ மாடு
மூன்றாவதாக கரணிக்காடு காட்டுமாத்தான் பெரிய செங்கீரை எம் கே சி நண்பர்கள்.
மைய பைக்கை போட்டுட்டு ஓடி மாடு.
மீண்டும் முதலாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி கொடிவயல் மேற்கு பூமாரி அம்மன் தேவியர் ரேக்கலா நண்பர்கள். இரண்டாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார்.
ஓடி ஓடி வா ஓடி. ஆ ஓடி ஓடி மாமா ஆ சென்றாச்சு.
பஸ் பஸ் கிடக்கு பஸ் கிடக்கு கவனம். சைடுல பஸ் பஸ் கவனம். வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறேங்க. தற்பொழுது முதலாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார், இரண்டாவதாக Kodikulam A K M Krishnamoorthy Vengalur Angusamy brother, மூன்றாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி கொடிவயல் மேற்கு கே வி எஸ் ரேக்கலா நண்பர்கள். நான்காவதாக கரணிக்காடு காட்டு மஸ்தான் பெரிய செங்கீரை எம் கே சி பிரதர். ஐந்தாவதாக சிலாத்தனி காளியம்மன் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு. தற்பொழுது ஆறாவதாக பள்ளத்திவயல் சிஎல்பி பிரதர் கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனா.
முதல் மாடு கொடிக்குளம் ஏ கே எம் கிருஷ்ணமூர்த்தி வெங்களூர் அங்குசாமி பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்க பாலா. மாடு கவனம், பெரிய ரோடு, நல்லா ஓட்டிக்கிறீங்க, யாரும் அழைச்சிக்கப்படாது, எந்த பஞ்சாயத்தும் இருக்கப்படாது. மூன்றாவதாக சிலாங்குடி காளியம்மன் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு. நான்காவதாக கரணிக்காடு காட்டுமஸ்தான். ஐந்தாவதாக மஞ்சக்கரை. விட்டது பனிரெண்டு, வர்றது ஐந்து. ஆனா நிக்கிற இடத்துல லெப்ட் ஓரம் கட்டிக்கிறேன். நாடு நிக்கிற இடத்துல கொடி வந்துடும். முனிக்கோயில் தான் கொடி. பச்சை கொடி இங்கே லெப்ட் ஓரம் கட்டிக்க. தாண்டி அவங்கள தாண்டி பச்சை கொடியை மறிக்காதுனே. மாடு வரிசை கட்டிக்கங்க. பச்சை கொடி மாட்டை வரிசை கட்டுங்க. மாட்டை வரிசை கட்டிக்கங்க. அந்த வந்துருச்சு கொடி. நல்லா ஓரம் கட்டு.
நான் டிராக்டர் தாண்டி படிங்க.
கவனம்.
டிராக்டர் தாண்டி படிங்க. ஆ ஸ்லோ ஸ்லோ. ஆ
பின்னாடி வா, பின்னாடி வா, இடம் இருக்கு, பின்னாடி வா. பையன் பையன் அப்படியே மாறி வா. மாடு வருது பார்த்து திருச்சிட்டு அதுக்குள்ள.
அதான் பைக்கு.
பிளாக் மணி அருமையா போனது.
ஏய்
எடுத்துட்டாங்க பிளாக். எடுங்க தெளிவா, எடுங்க மாப்பிள்ள தெளிவா.
ஸ்லோ ஸ்லோ பையன். ஸ்லோ ஸ்லோ பையன். ஸ்லோ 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 பையன்.
ஸ்லோவா போவா
ஆ காட்டிட்டு போயிடும்.
போவா.
ஆ ஓடியா போங்கப்பா போங்கப்பா.
பார்த்துட்டீங்களா? கொடி விழுந்துருக்கியா?
நாலு.
காட்டுமசார் பெரிய சீக்கிர எம் கே
எல்லாமே இருக்கு.
ஐந்தாவதாக வீரராகபுரம்
ஸ்லோவை. ஆ ஓடி ஓடி
ஆறாவதாக கடையாத்துப்பட்டி செண்பகசாமி ஐயனார் பள்ளத்திவயல் ஜிஎல்பி பிரதர். பனிரெண்டு வண்டியில ஆறு மாடு தனியா, ஆறு மாட்டுக்கு இடையில உள்ள யாரும் பைக் வந்துடாதீங்க. ஆறு மாட்டுக்கு பின்னாடியே வாங்க. தயவு செய்து யாரும் மாடு பக்கத்துல வந்துடாதீங்க. முத மாடு கத்தக்குறிச்சி நாச்சியாரா கொடிக்குளம் ஏ கே எம் பிரதர்ஷா திருக்கடை காடு ராஜமாணிக்கமா ரஞ்சிதா.
ஓடி ஓடி
போட்டு கார் போட்டுங்க, கார் போட்டுங்க, மாடு பூரா ஒண்ணு சேர்ந்து. மீண்டும் முதலாவதாக கொடிக்குளம். பைக்கு நல்லா பறிச்சிருங்க. போயிருக்கு. முதமாடு Kodikulam A K M A K M Krishnamoorthy Vengalur Angusamy brothers அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள்.
ஓடி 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 ஓடி
நல்லா பிக்கப் ஒட்டி போட்டு சைடுல விஸ்வா பிக்கப் நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள்.
ஓடி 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 ஓடி
மூன்றாவதாக சிலாத்தனி காளியம்மன் செல்லியம்மன். ஐந்தாவதாக முடச்சிக்காடு சங்கோலையம்மன் வீரராகவபுரம் காளியம்மன். தற்பொழுது ஆறாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்து ஐயனார் பள்ளத்தி வயல் சிஎல்பி லாரி கிடக்கு கவனம்.
ஆ ஸ்லோவை. ஆ ஆ ஓடி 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 ஓடி. ஆ ஓடிங்கண்ணே.
முதமாடு கொடிக்குளம்
அண்ணா ஓடி ஓடி அண்ணா ஓடி. ஏ மை ஓடி my.
ஏ கே எம் Krishnamurthy. ஆகா ஆகா கைலாசம்
அவன் மேலே வந்து மாப்பிள்ள.
இந்த லாரி பஸ் எல்லாம் அப்படியே ஓரம் கட்டிருங்க. பைக் நல்லா அட்வான்ஸ் வாங்க. மாடு ரொம்ப கவனமா இருக்கு. பக்கத்துல வாங்க. போகட்டும் போகட்டும்.
ஏய் ஓரத்துல நிக்கிறேன்.
முதமாடு Kodikulam A K M Krishnamurthy Vengalur Angusamy brother.
மாப்பிள்ள முன்னாடி வந்துங்க மாப்பிள்ள.
இரண்டாவதாக வீரராகவபுரம் காளியம்மன் முடச்சிக்காடு சங்கோலையம்மன். மூன்றாவதாக கேவிஎஸ் ரேக்லா நண்பர்கள். முதமாடு Kodikulam A K M கிருஷ்ணமூர்த்தி பெங்களூர் அங்குசாமி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி மாப்பிள்ள.
தலையாத்தப்பட்டி சண்பக சாத்த ஐயனார்
ஓடி ஓடி மாப்பிள்ள. வண்டி வண்டி வண்டி.
பள்ளத்தி வயல் சிஎல்பி பிரதர். போட்டு போட்டு பைக் முன்னாடி வந்துருங்க.
மாப்பிள்ள சென்ட்ராச்சு மாப்பிள்ள.
சார் போயிட்டே
அப்படியே ஓடி. ஆ அப்படியே ஓடி. மையை போட்டு கொல்றேன் மையை.
மீண்டும் முதலாவதாக முதமாடு Kodikulam A K M Krishnamoorthy Vengalur Angusamy brother.
ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவதாக கரணிக்காடு காட்டு மஸ்தான் பெரிய செக்கீரை எம் கே சி பிரதர்.
டேய், பாரதி வீட்டு மாட்டில் ஒன்ன காரி மாடாது நான் வர்றது.
மூன்றாவதாக வீரராகபுரம் காளியம்மன் முடச்சிக்காடு சங்கோலையம்மன். பனிரெண்டு வண்டியிலும் மூலம் A K M Krishnamoorthy Bengaluru Angusamy brothers அவர்களுடைய மாடு.
ஸ்லோ பண்ணிக்கோ.
இரண்டாவதாக கரணிக்காடு காட்டு மஸ்தான்.
மேலே மேலே ஓடி ஓடு.
ரொம்ப போட்டியா இருக்கிறாங்க.
ஆ போ. ஓடி ஓடிங்க போ.
போயிடவா?
ஆ போய்
ஐயே, அடுத்துருச்சா?
ஓடி ஓடி.
பஸ்ஸு பஸ் வருது.
ஆ ஓடி ஓடி. முன்னாடி முன்னாடி முன்னாடி.
முதமாடு கொடிக்குளம் ஏ கே எம்
அது சென்ட்ராச்சு.
பெங்களூர் அங்குசாமி பிரதர். இரண்டாவதாக வீரராகவபுரம் காளியம்மன். லாரி லாரி கிடக்கு கவனம், லாரி கிடக்கு கவனம்.
ஏ, லாக்கு மணி படு படுத்துருச்சு.
முடச்சிக்காடு சங்கோலையம்மன் லாரி கிடக்கு கவனம்.
லாரி மேல படுத்து போ.
ஸ்லோ ஸ்லோ அண்ணா, ஸ்லோவா அண்ணா, ஸ்லோவா. ஆ தள்ளி வந்து.
மதமாடு Kodikulam A K M Krishnamoorthy Vengalur Angusamy.
ஓடி ஓடி ஓடி. சென்ட்ராச்சுமா.
பிரதர். இரண்டாவதாக வீரராகவபுரம் காளியம்மன் முடத்திக்காடு சங்கோலையம்மன். மூன்றாவதாக சிலாசினி காளியம்மன் வேதியக்குடி தங்கமகன் கருப்பு.
ஆமாண்ணே.
நான்காவதாக கூத்தாடி வயலா சங்கோலையம்மன். மூன்றாவதாக சிலாசனி காளியம்மன். எங்க பாப்பா ஏறிக்க ரெண்டு பேரும் கொடிக்குளமா வீரராகபுரமா? ஏறிக்க ரெண்டு சாரதி வண்டியில ஏறிக்க. ரஞ்சிதா விஸ்வாவா கொடிக்குளம் ஏ கே எம் கிருஷ்ணமூர்த்தியா வீரராகவபுரம் காளியம்மனா? மூன்றாவதாக சிலாசனி, நான்காவதாக கூத்தாடி வயல், ஐந்தாவதாக பள்ளத்தி வயல் டிஎல்பி பிரதர். கவனம், மாடு பூரா ஒண்ணு சேர்ந்து வருது.
மாப்பிள்ள ஸ்லோவா, மாப்பிள்ள ஸ்லோவா, நீங்கள் ஸ்லோவாங்க மாப்பிள்ள, ஸ்லோவாக போங்க.
எல்ல கோடு கவனம். லாரி லாரி எல்ல கோடு வீடியோ கவனம் கவனம் கவனம். மொதமாடு கொடிக்குளம், இரண்டாவதாக வீரராகபுரம், மூன்றாவது கூத்தாடி வயல்.
பண்ணி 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 பண்ணி.
மாட்டமுக்கு மாட்டமுக்கு மாட்டி நிக்கட்டியா?